அத்தியாயம் பதினெட்டு. கிஷானும் நிர்மலாவும் தங்களுடைய லீவிற்காக தங்களுடைய மூத்த மகன் பிரவீனோடு சென்னைக்கு வந்து சேர்ந்தார்கள். தங்களுடைய இளைய மகன் பிரஜேஷோ நன்றாகவே குணமாகிவிட்டான், தேறிவிட்டான் என்று அவர்கள் நினைத்தார்கள். அதனாலேயே இப்பொழுது பிரவீனுக்கும் பிரஜேஷுக்கும் சேர்த்தே பெண் தேட ஆரம்பித்தார்கள். அதனால் அவர்களது லீவு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்கள் வரை நீண்டது. இனி மகன்களின் வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்று ஓரளவு தெளிந்தே வந்திருந்தார்கள். ஆனால் அதற்குள்ளாக இங்கு தன்னுடைய பிசினஸிற்கும் வாழ்க்கைக்கும் என்னதான் தேவை என்பதை தெளிவாக, அதாவது அவன் பாஷையில் தெளிவாகவும் மிருகத்தனமாகவும் முடிவெடுத்து வளர்ந்திருந்தான் பிரஜேஷ். அவன் பெற்றோர்கள் சொன்னதுமே அப்படியே கேட்டுக்கொண்டு தலையாட்டுவதற்கு பிரஜேஷ் இப்பொழுது ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லையே. அதனால் அவர்கள் பெண் பார்க்க என்று சொன்னாலும் அதை கண்டு கொள்ளாமல் தன்னுடைய பிசினஸிலேயே கவனமாக இருந்தான். அவன் அப்படி எவ்வளவு கவனமாக இருந்தாலும் தன் உணர்வுகளையும் தன் பிரச்சனைகளையும் மறைத்து கொண்டாலும் கூட அதை தன்னுடைய குடும்பத்தின் முன்பாகவே வெளிப்படுத்தும் நாளும் வந்து சேர்ந்தது. இரண்டு பேருக்கும் ஒரே வீட்டில் அக்கா தங்கையை பெண் பார்த்து வந்துவிட்டு அந்த பெண்களையே அவர்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று பேசி முடிவெடுத்திருந்தார்கள் பெற்றோர்கள். அப்போது பிரஜேஷோ, எனக்கு இந்த பொண்ணு வேண்டாம், இப்போதைக்கு கல்யாணமும் வேண்டாம், எனக்கு என்ன பார்த்துக்க தெரியாதா என்ன, நானே என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், நீங்க என்னோட வாழ்க்கையில தலையிடாதீங்க என்று கோபத்தில் கத்திவிட்டு அவன் மாடிக்கு போய்விட்டான். அப்படி அவனுடைய கோபத்தை புரிந்து கொண்ட பிரவீனோ தன் தம்பியை சமாதானப்படுத்தி எப்படியாவது இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கலாம் என்று நினைத்து அவன் பின்னாடியே ஓடினான். பிரவீன் மாடிக்கு ஓடிப்போய் அங்கே இருளை வெறித்து கொண்டு நின்றிருந்த பிரஜேஷின் தோளை தட்டி கூப்பிட்டான். அவனோ திரும்பி பார்த்து பிரவீன் என்றதுமே இன்னும் கோபத்தில் முறுக்கிக் கொண்டு நின்றான். உடனே பிரவீனோ அவனது தோள் மீது கை போட்டு இழுத்து பிடித்து கொண்டான். அந்த ஒரு நொடியில் பிரவீனை திரும்பி பார்த்த பிரஜேஷின் கண்கள் அப்படியே மின்னியது, பிரகாசித்தது. அவனது கையை அப்படியே தன்னுடைய தோளில் பிடித்து வைத்தவாறே பார்த்தவன், என்ன பிரவீன் சொல்லு என்று கேட்டான். டேய் ஏண்டா கல்யாணம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் இந்த பொண்ணு வேண்டான்னு வேற சொல்ற, அந்த பொண்ணுக்கு என்னடா குறை சொல்லு பாப்போம். ஒரே வீட்டில் ரெண்டு பொண்ணுங்கடா, நான் கட்டிக்க போற பொண்ணோட தங்கச்சியை தான் நீ கட்டிக்க போற, ஒரே நேரத்தில் கல்யாணமும் முடிஞ்சிரும், உன் வாழ்க்கையும் செட்டில் என் வாழ்க்கையும் செட்டில் ஆகிரும், எதுக்குடா இப்ப வேண்டான்னு சொல்ற, எதுக்காக இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீ வேண்டான்னு சொல்ற சொல்லு. அவங்க அப்பா நம்மளை விடவும் பெரிய பிஸ்னஸ்மேன், நம்மளை விடவும் எல்லா விதத்திலையும் வசதியானவங்க, பெரியவங்கடா. அதுவும் பெரியவங்க சொல்றாங்க, நம்ம நன்மைக்காக தானடா சொல்றாங்க, அதனால நீ பேசாம இந்த கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லு, கல்யாணத்தை பண்ணிக்கோடா என்று அவனுக்கு அட்வைஸ் சொல்கிறேன் என நெருக்கமாக தம்பியோடு நின்று தன்னுடைய தம்பியுடைய வாழ்க்கைக்காக யோசனையாக சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் பேசுவதையே கேட்டுக்கொண்டிருந்த பிரஜேஷோ பிரவீனின் உடலில் மெதுவாக கைகளை நகர்த்தி கொண்டு போய் அவனது இடுப்போடு பிடித்து தன்னோடு நெருக்கமாக கட்டிக்கொண்டான். இப்போது பிரவீனோ இதை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. தன் தம்பிதானே நம்மை கட்டிக்கொண்டு நிற்கிறான் என்று தைரியத்தில் அப்படியே அசட்டுத்தனமாக அவனோடு பேசிக்கொண்டே இருந்தான். ஆனால் பிரஜேஷின் பார்வையும் அவனது தொடுதலுமே வித்தியாசமாக இருந்தது. அதை சற்றும் பிரவீன் கவனிக்கவே இல்லை. உனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கா பிரவீன், கல்யாணம் பண்ணிக்க போறியா என்றவனோ தன் உள்ளுக்குள்ளாக எழுந்த அசிங்கமான உணர்வுகளையும் அடக்கிக் கொண்டே கேட்டான். ம் ஆமாடா, அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். நான் அம்மா கிட்ட எனக்கு சம்மதம்னு சொல்லிட்டேன். உனக்கும் என்னோட கொழுந்தியால பிடிக்கும்னு அவளை கட்டிக்கிறதுக்கு அம்மா கிட்ட சம்மதம் சொல்லிடு என்று பேசியவாறு அவனிடமிருந்து விலகி கீழே வந்தான். இப்படி அப்பப்போது எப்பொழுதும் பிரவீன் தன்னை நெருங்கி நின்றாலும் கூட அப்பொழுதெல்லாம் பிரஜேஷின் எண்ணங்கள் வேறு மாதிரி தாறுமாறாக உள்ளத்தில் எழுந்து அவனை பேயாக ஆட்டி படைத்தது. அதனால் பிரஜேஷோ அங்கே ரொம்ப நேரமாக நின்று யோசித்துக் கொண்டே இருந்தான். அதன் ஒரு முடிவெடுத்துவிட்டு நள்ளிரவில்தான் மெதுவாக கீழே இறங்கி வந்தான். அவன் கீழே வரும்பொழுதே பிரவீனின் அறைக்கதவு திறந்தே இருந்தது. உடனே எட்டி பார்த்தான். அவன் அங்கு போனில் காலையில் பார்த்த பெண்ணோடு ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தான். உடனே அதை தடுக்கும் விதமாக நேரடியாகவே உள்ளே போன பிரஜேஷோ பிரவீன் பக்கத்தில் உட்கார்ந்து, என்ன பிரவீன், ரொம்ப ரொமான்ஸா பேசிக்கிட்டு இருக்க, அவ்வளவு தூரம் அந்த பொண்ணை நீ விரும்புற போல இருக்கே என்று தன் அண்ணனிடம் அசிங்கமான உணர்வோடு கேட்டான். ஆமாடா, எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது அவ என் காலேஜில் தான்டா படிச்சா. அவ என்னோட ஜூனியர் தான் தெரியுமா? தெரிஞ்ச பொண்ணு தான். அவளுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி கூட்டிட்டு போங்கன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காடா என்று மிக சந்தோஷமாக வெட்கத்தோடு பிரஜேஷிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் பிரவீன். பிரஜேஷோ அவனிடம் வேறு எதுவும் பேசாமல் அப்படியே எழுந்து தன்னுடைய ரூமுக்குள்ளாக வந்துவிட்டான். பிரவீன் தான், இவன் ஏன் நம்மளை இப்படி பார்த்துட்டு போறான் என்று யோசனையோடே பார்த்தான். அவனது பழைய விஷயங்கள் எல்லாமே அவனுக்கு தெரிந்திருந்தாலும் கூட அவன் சரியாகிவிட்டான் என்று முழுமனதாக நம்பினான். இதுவரையுமே அவனிடமிருந்து கொஞ்சம் விலகி இருந்தாலும் அவன் குணமாகிவிட்டான், திருந்தி விட்டான், கல்யாணத்துக்கு தயாராகிவிட்டான் என்று நம்பியதால் பழைய குணங்களை பற்றி அவன் கவலைப்படாமல் இருந்து கொண்டான். அதனால் அவனை பற்றி கவலைப்படாமல் மீண்டும் போனில் கடலை போடுவதை தொடர்ந்தான். அடுத்த நாள் காலையில் எப்பொழுதும் போலவே எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகி வெளியே வந்த பிரஜேஷோ அங்கு தன் முன்னாடி சட்டை போடாமல் காஃபியை குடித்து கொண்டிருந்த பிரவீனை தான் பார்த்தான். மெதுவாக அவன் பக்கத்தில் போனவன் அப்படியே பின்பக்கமிருந்து அவனை கட்டிக்கொண்டு கழுத்திலேயே முத்தமிட்டு விட்டான். அதில் பிரவீனோ சற்று திடுக்கிட்டு திரும்பியவன் பிரஜேஷை இப்போது தன்னிடமிருந்து அனிச்சையாக தள்ளிவிட்டு அதிர்ச்சியில் அப்படியே நின்றுவிட்டான். ஆனால் பிரஜேஷோ எந்த விதமான குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் அவனை பார்த்து கண் சிமிட்டி சிரித்தான். பிரவீனோ உடனே அவனை சப்பென்று கன்னத்திலேயே அறைந்து விட்டான். டேய், அறிவிருக்காடா உனக்கு? சொந்த அண்ணங்கிட்ட போய் இப்படி நடந்துக்கிற, கட்டி பிடிக்கிற, கழுத்துல முத்தத்தை கொடுக்குற. டேய், நீ இன்னும் திருந்தவே இல்லையா? உன் பழைய குணங்கள் எல்லாம் இன்னும் உனக்குள்ளதான் இருக்குதா? அதான் எந்த பொண்ணை பார்த்தாலும் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு திரிறியா நீ என்று கோபத்தில் கத்தினான். அதை கேட்டதுமே அங்கிருந்த வேலைக்காரர்கள் முதற்கொண்டு எல்லோருமாக வெளியே வந்து எட்டி பார்த்தனர். அப்போது கிஷானுக்கும் நிர்மலாவுக்கும் அங்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றுமே புரியாததால் மெதுவாக மேலே வந்து பிரவீனை சமாதானப்படுத்தினார்கள். அம்மா, நீங்க வேற, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாம வேற நீங்க பாட்டுக்கு வந்து சமாதானப்படுத்துறீங்க. அவன் என்ன கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாமா, அதுவும் அருவருப்பா கழுத்துல வந்து தேய்ச்சி முத்தம் கொடுக்குறான். இவன் இன்னும் திருந்தலமா, இவன் மாறிடுவான்னு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட எல்லாம் கூட்டிட்டு போனதெல்லாம் வேஸ்ட்டு.
இவனுக்கு நல்லதுன்னு நினைச்சு நீங்க பண்ணதெல்லாம் எதுவுமே நல்லா நடக்கலாமா? இவன் உள்ளுக்குள்ள இன்னும் அந்த பழைய குணத்தோட தான் இருக்கான். நீங்க தயவு செஞ்சு உங்க இளைய மகனை நம்ம வீட்ல இருந்து வெளியே அனுப்பிடுங்க. பாருங்க, இவனுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு எழுதி வைங்க. சொத்து வேணும்னாலும் பிரிச்சு கொடுத்துருங்க. இனி நம்ம வீட்டுல இவன் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் சொல்லிருங்க. இவன் ஒரு கே, இவன் இவனோட இச்சையை தீர்த்துக்கிறவன். தன்பால் ஈர்ப்புல தான் இவன் இன்னும் இருக்கான். பாருங்க எப்படி நிக்கிறான் பாருங்க. இவனை பிடிச்சு நல்லா விசாரிங்க. நான் சொல்றதா உண்மைதான். இவன் இங்கேயும் இருந்துட்டு யாருக்கிட்டயோ அப்படியெல்லாம் அசிங்கமா பழகிட்டு இருந்திருக்கான். அதனாலதான் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு இவன் சொல்றான். இப்பவும் கண்டதெல்லாம் யோசிக்கிறான் பாருங்க. உண்மையா இல்லையான்னு நீங்களே கேளுங்கம்மா என்று சத்தம் போட்டான். அதை கேட்ட கிஷானோ தன்னுடைய நெஞ்சை பிடித்து கொண்டு அதிர்ச்சியில் அமர்ந்தே விட்டார். ஐயோ, என் மகன் ஒரு லெஸ்பியனா, கேவா? இவன் இச்சையை தீர்த்துக்கிறவனா? அவன் இன்னுமா மாறாம இருக்கான்? அப்படியே தான் இருக்கானா? இது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம். ஐயையோ, இதை நான் எப்படி வெளியே சொல்ல முடியும்? அதுக்கு பதிலா இவனை நான் கொன்னு போட்டுறலாமே. நமக்கு எவ்வளவு பெரிய கௌரவ குறைச்சல் இதெல்லாம். இவன் இப்படியே பண்ணிட்டு இருக்கான்னு தானே டாக்டர் கிட்ட எல்லாம் கூட்டிட்டு போய் சரி பண்ணோம். இவன் இன்னுமா சரியாகாம இருக்கான் என்று ஆதங்கப்பட்டு கண்ணீரோடு கேட்டார். இது எதை பற்றியுமே காதில் வாங்கிக் கொள்ளாமல் கவலைப்படாமல் பிரஜேஷோ வெளியேவே நின்று கொண்டான். நிர்மலா தான் ஓடி வந்து அவனை பிடித்திழுத்து கன்னத்திலேயே நான்கரை வைத்தவர், ஏண்டா ஏண்டா அண்ணனுக்கு அடுத்தவங்களுக்குமே வித்தியாசம் தெரியாத அளவுக்கு நீ இவ்வளவு கேவலமாவா மாறி இருக்க? முன்னாடியே இதெல்லாம் சரியாயிருச்சுன்னு நம்பிட்டு இருந்திருக்கனே. டேய், இன்னுமா நீ இதுல இருந்து முழுசா குணமாகி வரல? ஏண்டா ஏண்டா இப்படி இருக்க என்று மிகுந்த வேதனையோடு அவனிடம் கேட்டவர் அவனை சராமரியாக அடித்தார். மம்மி, என்ன நீ பெரிய டிராமா குயின் மாதிரி டிராமா பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு உன் புருஷனுக்கும் பணம் வேணும், பிஸ்னஸ் வேணும்னு எங்களெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுட்டு போனியே, அங்க என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? ஒருத்தன் என்ன என்ன பண்ணிட்டு இருந்தான்னு உனக்கு தெரியுமா? பதினஞ்சு வயசு வரைக்கும் என்ன அவனுடைய தேவைக்காகவே யூஸ் பண்ணிட்டு இருந்தான். சொல்லப்போனா அப்பெல்லாம் நீங்க என்னை காப்பாத்த வரல. அப்ப காப்பாத்த வராத நீங்க இப்ப வந்து மானம் போச்சு, மரியாதை போச்சு, குடும்ப கௌரவம் போச்சுன்னா கத்திக்கிட்டு இருக்கீங்க, என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. வாயை மூடிட்டு உட்காரு, என்ன பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது என்று தள்ளிவிட்டான் அவரை. அவன் தள்ளிவிட்டதில் அப்படியே போய் விழுந்து விட்டார் நிர்மலா. அதில் அவருக்கு தலையில் அடிபடவும் பிரவீன் அங்கிருந்து ஓடி வந்து தன் தாயை தூக்கிவிட்டான். டேய் அசிங்கம் பிடிச்சவனே, செய்யற தப்புக்கு நியாயம் வேற பேசுறியோ? அவங்க நமக்காக தானடா ஓடுனாங்க, இப்ப நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் அவங்க சம்பாதிச்சது தானே, அவங்கள போய் குறை சொல்ற? நீ ஒழுங்கா இருந்திருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு பேசுறத பாரு. ஆமாடா, நமக்காக ஓடுனாங்களே, நம்ம நல்லபடியா இருக்கோமான்னு அவங்க யோசிச்சாங்களா? நீ என்ன தப்பிச்சிட்ட, அந்த சதீஷ் நாய்கிட்ட மாட்டினதெல்லாம் நான் தானே. அப்படியே இப்ப நம்ம வந்து இவன் தாங்கே இச்சையை தீர்த்துக்கிறவன், ஃபீலிங்ஸு அது இதுன்னு அசிங்க அசிங்கமா பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? இப்ப என்ன இங்க பாருங்கடா, இதாண்டா என் வாழ்க்கை, இப்படித்தான் நான் வாழுவேன், இப்படித்தான் நான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு எப்பவும் பொண்ணுங்க மேல இன்ட்ரெஸ்ட் வராது, விருப்பம்லாம் சுத்தமா அவங்க மேல வரவே வராது. நல்லா கட்டழகா இருக்கிறவன் மேலையும் நல்லா ஜிம்பாடியா இருக்கிற ஒரு ஆணை பார்த்தா தான் எனக்கு ஃபீலிங்கே கிளர்ந்து வருது. அது அண்ணனோ தம்பியோ எவனா இருந்தா என்ன, எனக்கு அதெல்லாம் வித்தியாசம் இல்லை.
இப்போ உன்னை பார்த்தா கூட தான் உன் கூட இருக்கணும்னு எனக்கு தோணுது, அதான் முத்தம் கொடுத்தேன். இது எனக்கு தப்பா தெரியலையே. அப்படியெல்லாம் தப்பா தோணலை. அவன் என் அண்ணன் தானே, என்னோட உணர்வுகளை புரிஞ்சுட்டு எனக்குன்னு தேவைகளை தீர்த்து வைக்கட்டுமேனு தான் தோணுது என்று கண்டபடி பெத்த தாயிடமும் அவன் கூட பிறந்த அண்ணனிடமும் இப்படி அருவருப்பாகவே பேசினான். அவ்வளவுதான், பிரவீன் அவனை அடி வெளுத்தெடுத்து விட்டான். ஆனால் அவன் அடிக்க அடிக்க அவனை பார்த்து பிரஜேஷோ ஒரு மார்க்கமாக சிரித்து கொண்டே இருந்தான். அந்த சிரிப்பிற்கான அர்த்தம் அவர்களுக்கு அன்றைக்கு ராத்திரிதான் தெரிய வந்தது. அதோடு அவர்களது உயிரும் போயிருந்தது. தொடரும் இதனுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நாளை மாலை ஐந்து மணி மற்றும் இரவு எட்டு மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. ரெயின்போ கனவே விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.